ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புனித அந்தோணியாரப்பா வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், அந்தோணியாரப்பா பண்ண ஒரு அற்புதம். தலைப்பு பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொடூரனை வந்து மனமாற்றிய புனித அந்தோணியார், இந்த தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களோட வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவை பற்றின செய்திகள் இங்கே கேட்கிங்கன்னா அது வந்து நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களோட மனசில் நீங்கள் நினச்சது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே சீக்கிரம் தீரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்தோணியாரப்பா தீர்த்து வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணுதோம், அதில் நம்ம கடவுளுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்காண்டி நம்ம செலவழிச்சா ஒன்றும் தப்பே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்மளுக்கு அதோட ஆசீர்வாதங்கள் பல மடங்கு கடவுள் கண்டிப்பாக தருவாங்க. இந்த ஓடிக்கிட்டே இருக்க காலத்தில் கூட நம்ம கடவுளுக்காண்டி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் செலவழிச்சாலுமே கடவுள் வந்து என் மகன் எனக்காண்டி என்னோட செய்தியை கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஒதுக்கியிருக்கான் அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது வந்து நம்மளோட தலையெழுத்தில் நம்ம கணக்கில் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா முழு நம்பிக்கையோடு இந்த பதிவு ஃபுல்லாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியாரப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதுவைக்கு புனித அந்தோணியார் இரண்டாவது முறையாக வந்தபோதும் அங்கு நிலைமை சரியில்லாமல் இருந்தது. இரு கட்சியினருக்கு இடையே சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டிருந்தது. அந்நாட்டு மன்னனின் மருமகனான எசாலினோ படைத்தலைவனாக இருந்தான். இவன் ஒரு பயங்கர கொடுமைக்காரன். பெண்கள் குழந்தைகள் என பாராமல் எல்லோரையும் கொலை செய்யக்கூட அஞ்சமாட்டான். இரத்த வெறி பிடித்தவன். தான் படையெடுத்து கைப்பற்றி நகரையெல்லாம் கொள்ளையடித்து தீக்கு இரையாக்கி அழித்தான். படைத்தலைவன் பதுவை நகரின் பக்கத்து நகரை பிடித்து அந்நகர் தலைவனின் மகனை சிறைப்பிடித்து சென்றான். தான் கேட்பவைகளை தராவிட்டால் அப்பிள்ளையை கொன்று போடுவதாக பயமுறுத்தினான். பதுவை நகர் மக்களெல்லாம் அடுத்து அவன் தங்கள் நகரை பிடிக்கப் போவதாக அஞ்சி நடுங்கினர். எந்த நேரம் வரப்போகிறானோ அநியாயக்காரன் என ஒவ்வொரு நிமிடமும் கவலையுடன் எதிர்நோக்கி இருந்தனர். தங்களை மீட்க புனித அந்தோணியார் எப்போது வருவாரோ என ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். இரண்டாவது முறையாக அந்தோணியார் அங்கு வருவதாக கேள்விப்பட்டு ஆறுதலும் அக்களிப்பும் கொண்டனர். நகரின் ஆயர் மற்றும் தலைவர்களோடு மக்கள் அனைவரும் புனித அந்தோணியாரை எதிர்கொண்டு அன்பாய் வரவேற்றனர். மேலும் தங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்தை பற்றியும் தெளிவாக எடுத்து கூறி தங்களுக்காக இறைவனை மன்றாடும்படி கேட்டுக்கொண்டனர். பக்கத்து ஊர் தலைவன் அந்தோணியாருக்கு ஏற்கனவே அறிமுகமானவன். அவனது பிள்ளையை மீட்க வேண்டும் என்றும் அந்தோணியாரிடம் கேட்டுக்கொண்டனர். அந்தோணியார் உடனே முதல் வேலையாக வெரோனா நகருக்கு சென்றார். அங்கு படைத்தலைவனை சந்தித்து அவனுக்கு வேண்டிய அறிவுரைகளை கூறினார். அவனை கடிந்தும் கண்டித்தும் பேசினார். கடைசியாக ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தார். அவனை பார்த்து, ஓ இரக்கமற்ற கொடியவனே, இன்னும் எத்தனை நாள் மாசற்ற இரத்தங்களை சிந்தப் போகிறாய்? ஆண்டவரின் நீதி பட்டயம் இதோ உன்மேல் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அவரது தண்டனை மிகவும் பயங்கரமானதாய் இருக்கும் என எச்சரித்தார். ஆனால் இதுவரை அந்த ஊர் தலைவனை எதிர்த்து பேசிய யாரும் உயிருடன் சென்றதில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த படைத்தலைவனின் ஊழியர்கள் மிகவும் ஆச்சரியமடைந்தனர். தன்னுடன் வாதிட்டு எதிர்த்து பேசுபவர்களை அந்த இடத்திலேயே வெட்டி கண்டதுண்டமாக்கும் இயல்பு உடையவன் இந்த தலைவன். ஆனால் அந்தோணியாரின் கண்டன வார்த்தைகளை கேட்டு மௌனமாக இருந்த காரணம் என்ன என வியப்புடன் கேட்டனர். மேலும் தான் சிறையெடுத்த சிறுவனை யாதொரு நிபந்தனையுமின்றி விடுவித்தான். பதுவை நகருக்கும் யாதொரு தீங்கும் செய்வதில்லை என்ற வாக்கும் கொடுத்தான். இது முற்றிலும் அவனது இயல்புக்கு மாறுதலாகவும் இருந்தது. ஏனெனில் அவன் மிகவும் கொடூரன் அரக்கன். அது மட்டுமல்லாமல் என்றுமில்லாத அமைதியும் அவன் முகத்தில் தோன்றியது. இது எவ்வாறு இப்படி எப்படி ஆயிற்று எனவும் அவனை ஊழியர்கள் வினவினார்கள். அதற்கு படைத்தலைவன் மறுமொழியாக, அந்த துறவியார் என்னுடன் பேசி கொண்டிருக்கும் போது அவருடைய கண்களில் இருந்து மின்னலை போன்ற ஒளிக்கதிர்கள் கிளம்பி அம்பு போல் பாய்ந்தன. நான் அந்த கணத்திலேயே தலைகீழாக நரக பாதாளத்தில் தள்ளப்படுவதை போல் உணர்ந்தேன். மிகவும் பயத்தால் தாங்க முடியாத வேதனையை அனுபவித்தேன். அதனால்தான் அவர் கேட்டவற்றையெல்லாம் மறுக்காது கொடுக்க வேண்டியதாயிற்று என்றான். அந்தோணியார் அந்த இடத்தை விட்டு போன பின் அந்தோணியாரால் தாம் ஏமாற்றப்பட்டு விட்டதாக அக்கொடியவன் நினைத்தான். தன்னோடு விவாதம் பண்ண யாருக்கும் தைரியம் இல்லாத நிலையில் புனித அந்தோணியார் தமக்கு வேண்டியதை முடித்து கொண்டு போய்விட்டாரே என ஆதங்கம் அடைந்தான். அவனது ஆணவம் மேலோங்கியது. அவரை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினான். வெளிப்படையாக புனித அந்தோணியாருக்கு தீங்கு விளைவிக்க அவனுக்கு துணிவில்லை. மறைமுகமாக அவரது பெயரை கெடுக்க தீர்மானித்தான். அவரது செல்வாக்கை தகர்த்துவிட்டால் அவர் மீது தான் கை வைக்கலாம் என்ற தீய எண்ணம் கொண்டான். தனது ஊழியர்கள் மூலம் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை கொடுத்து அனுப்பினான். ஊழியர்களிடம், இந்த பொருட்களை அந்தோணியார் பெற்றுக்கொண்டால் அவரை கள்ள சன்னியாசி என விளம்பரப்படுத்தி தொண்டையை நெரித்து கொன்று போடுங்கள் என்று கூறிக்கொண்டு பின்பு ஒப்புக்கொள்ளாவிட்டால் அவரை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிடுங்கள் என அவர்களுக்கு பணித்தான். அதே போன்று பணியாளர்கள் புனித அந்தோணியாரிடம் சென்று, எமது தலைவன் கொடுத்தனுப்பி இந்த வெகுமதிகளை பெற்றுக்கொண்டு அவருக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று கபடமாக எடுத்து கூறினார். புனித அந்தோணியார் இவர்களின் கபட நாடகத்தை அறிந்து கொண்டார். ஏன்னா அந்தோணியாரப்பாக்கு யார் மனசுல என்ன நினைக்காங்கன்னு அந்த டைம்ல அப்படியே தெரியும். கோபத்தோடு அவர்களை புனித அந்தோணியார் நோக்கி, எழுந்து போங்கள், இந்த இடத்தை விட்டு அகன்று போங்கள், இந்த தூய இல்லத்தை மாசுபடுத்தாதீர்கள். ஏழைகளின் இரத்தத்தை உறிஞ்சி அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த சொத்துக்கள் எனக்கு தேவையில்லை. அவனால் சிந்தப்பட்ட இரத்தத்தின் சத்தம் இறைவனை நோக்கி அபயக்குரல் எழுப்புகிறது. அவன் அநியாயமாக அபகரித்த இந்த சொத்தும் அதோடு அவனும் அழிந்து போவான் என கோபக்குரல் எழுப்பி எச்சரித்தார். அப்போது புனித அந்தோணியார் கண்களிலிருந்து மின்னல் ஒளி வீசுவதை இவர்களும் கண்டு நடந்தவைகளை தங்கள் தலைவனிடம் எடுத்து கூறினர். சில நாட்கள் கழித்து ஒரு போரில் அவன் கொல்லப்பட்டான். இவனது மரணத்தால் பதுவை மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். இதுவரை புனித அந்தோணியாரிடம் அன்பு காட்டி வந்த பதுவை மக்கள் பாசத்தோடு நன்றியுள்ளவர்களாக நிம்மதியாக வாழ்ந்தனர். ஏழைகளுக்கு கொடுப்பதே இறைவனுக்கு விருப்பமான வெகுமதி. ஏழைகளை வதைக்கும் போது இறைவனையே வதைக்கிறோம் என்று கூறி அந்தோணியார் அவ்விடத்தை விட்டு அகன்றார். பதிவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் மனசில் நினச்ச வேண்டுதல், நீங்கள் நம்பிக்கையாக அந்த வீடியோ ஃபுல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்கு அதோட பலன் வந்து கண்டிப்பாக பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புனித அந்தோணியார் கோடி அற்புதர், கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலாம் நிறைவேற்றி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தோணியார் போல முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் நிறைய விஷயம் கேட்டு எனக்கு அந்தோணியார் பண்ணி தந்திருக்காங்க. நம்பிக்கையோடு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அந்தோணியாரப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், உண்மையான சம்பவங்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.